ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆறாம் வகுப்பில் குடிமையியல் பகுதியில் பன்முகத்தன்மையினை அறிவோம் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான பாடம் தான். இந்த பாடத்தை எத்தனை பேர் படிச்சீங்கன்னு தெரில. அதாவது எல்லாரும் என்ன நினைப்போம் அப்படின்னா, இது ரொம்ப குட்டியான பாடமாக இருக்குது, இங்கேருந்து கேள்வியே வராது அப்படின்னு நினைப்போம். ஆனால் அங்கேருந்து தான் டிஎன்பிஎஸ்சி கேட்டு விட்ருவாங்க. அந்த மாதிரி முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கிற பாடம் தான் இந்த பாடம். ஆனால் இந்த பாடத்தில் அந்த அளவுக்கெல்லாம் டேட்டா இல்லை. இந்த பாடத்தை நம்ம கேள்வி பதிலாக ரெடி பண்ணியிருக்கோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா பதினாறு கேள்வி தான் இருக்குது. சரிங்களா? கேள்வி வந்தால் இப்படி தான் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பதினாறு கேள்வியையும் முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற லைக்கு, நீங்கள் போடுற கமெண்ட்டு எங்களை வந்து மேன்மேலும் பூஸ்டப் பண்ணிகிட்டே இருக்குது. நாங்களும் நிறைய வீடியோக்களை கொடுக்கணும் அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். ஸோ இப்போ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. சரி, ஓகே. இன்றைய முதல் கேள்வியை பாருங்கள். அதாவது எதை பற்றி பேசியிருக்காங்கன்னா, இந்தியாவில் அதிகமான மழை பெறும் பகுதி, குறைவான மழை பெறும் பகுதி, அதை பற்றி பேசியிருக்காங்க. முதல் கேள்வி, இந்தியாவில் அதிக மழை பெறும் பகுதியான மௌசின்ராம் இது உள்ள மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்டால் கூட நம்ம மறந்துடுவோம். இதுவாக இருக்குமா அதுவாக இருக்குமான்னு குழப்பம் வந்துடும். இந்தியாவிலேயே அதிகமான மழை பெறும் பகுதி மௌசின்ராம். இது எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேகாலயா மாநிலத்தில் இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் மிக குறைவான மழை பெறும் பகுதி ஒன்று இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படின்னா ஜெய்சால்மர் பகுதி. இது எங்கே இருக்கும்னா ராஜஸ்தானில் இருக்கும். அதிகமான மழை பெறும் பகுதின்னா மௌசின்ராம் மேகாலயாவில் இருக்குது. குறைவான மழை பெறும் பகுதி ஜெய்சால்மர் ராஜஸ்தானில் இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். ஸ்கூல் புக்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய எடிசன்லேயே இப்படி தான் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் பேசப்படும் முக்கிய மொழிகள் எத்தனைன்னு கொடுத்துருந்தாங்க. நான் கூட ரெண்டாயிரத்தி பதினொன்னா இருக்குன்னு சொல்லிட்டு பல எடிசனை பார்த்தேன். ஆனால் நியூ எடிசன்லேயும் ரெண்டாயிரத்தி ஒன்றுன்னு தான் இருக்குது. அப்போ கேள்வியை பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் பேசப்படும் முக்கியமான மொழிகள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. முக்கியமான மொழிகள் நூற்றி இருபத்தி ரெண்டு மொழிகளை பேசுகிறாங்களாம் இந்தியா முழுக்க. முக்கியமாக பார்த்தோம்னா, அதுவே முக்கியம் இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பிற மொழிகளையும் பேசுகிறாங்களாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி மொழி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது. அடுத்த கேள்வியை பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் அதிகம் பேசப்படும் மொழி, இந்தியாவில் அதிகமான மக்கள் பேசும் மொழி எதுன்னு கேட்டிருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சதான் விடை இந்தி மொழி. அடுத்த கேள்வியை பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் இந்தி மொழி பேசுபவர்களின் சதவிகிதம், நூற்றுக்கு எத்தனை சதவீதம் பேர் இந்தி மொழியை பேசுகிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை நாற்பத்தி மூன்று புள்ளி அறுபத்தி மூன்று சதவிகிதம். நல்லா பாருங்கள், கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு சதவீதம் பேர் வந்து இந்தி மொழியை பேசுகிறாங்களாம். அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழ்கண்டவற்றை பொறுத்துக இந்த டைப்பில் கொடுத்துருக்காங்க. இடதுபுறம் மொழிகளையும் வலது பக்கம் சதவீதத்தையும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். இந்தி மொழி எத்தனை சதவீதம் பேர் பேசுகிறாங்க, வங்காளத்தை எத்தனை சதவீதம் பேர் பேசுகிறாங்க, தெலுங்கு, மராத்தி, தமிழ் மொழி, இதை பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக இப்படி பொறுத்துகளை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சரி, விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சரியாகத்தான் பொருத்தப்பட்டிருக்கு. இந்தி மொழி பேசுபவர்களின் சதவீதம் நாற்பத்தி மூன்று புள்ளி அறுபத்தி மூன்று சதவிகிதம். வங்காள மொழி பேசுபவர்களின் சதவீதம் எட்டு புள்ளி முப்பது சதவீதம். அதாவது இந்தியாவிலேயே இரண்டாவதாக அதிகம் பேசக்கூடிய மொழி வங்காள மொழி. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மராத்தி மொழி. மராத்தி மொழி வந்து ஏழு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவிகிதம். நான்காவதாக பார்த்தீங்கன்னா தெலுங்கு மொழி ஆறு புள்ளி தொண்ணூற்றி மூன்று சதவிகிதம். ஐந்தாவது இடத்துல தமிழ் மொழி இருக்குது, அஞ்சு புள்ளி எண்பத்தி ஒன்பது சதவீதம். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த ரேங்க்கெல்லாம் முக்கியம், ரேங்க்கு சதவீதமெல்லாம் முக்கியம், பார்த்துக்கோங்க. இதை கேட்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். இந்தியாவில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை. அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழிகள்னு இருக்குதுங்க, எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மொழிகள். அதுவே ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான மொழிகள் தான் இருந்திருக்கும். ஆரம்பத்தில் எத்தனை மொழிகள் இருந்ததுங்கிறத உங்கள்கிட்டயே நான் கேட்குறேன். இதுக்கான பதிலை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் ஆரம்பத்தில் எத்தனை இருந்தது? இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழின்னு பார்த்தோம் இல்லைங்களா? இதை அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் வைக்கப்பட்டுள்ளது? எந்த அட்டவணையில் வச்சுருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த இருபத்தி ரெண்டு மொழிகளையும் எந்த அட்டவணையில் வச்சுருக்காங்கன்னா எட்டாவது அட்டவணையில் வச்சுருக்காங்க. நல்லா கவனிங்க, எட்டாவது அட்டவணையில் இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கிறது. அடுத்த கேள்வியை பாருங்கள். செம்மொழி என்ற புதிய வகைப்பாடு உருவாக்கப்பட்ட ஆண்டு. செம்மொழி அப்படிங்கிற புதிய ஒரு பிரிவை வந்து உருவாக்குனாங்க. எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலில் உருவாக்குனாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். இந்தியாவின் முதல் செம்மொழி எது? இந்தியாவுடைய முதல் செம்மொழி தமிழ் மொழி தான். நம்முடைய தமிழ் மொழி ரெண்டாயிரத்தி நாலில் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழ்கண்டவற்றை பொறுத்துக இந்த டைப்பில் கொடுத்துருக்காங்க. இடது பக்கம் மொழியையும் வலது பக்கம் ஆண்டுகளையும் கொடுத்துருக்காங்க. இதை நாம் கரெக்டாக பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம். சமஸ்கிருதம் எப்போ வந்து செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது? தெலுங்கு, கன்னடம் எப்போ அறிவிக்கப்பட்டது? மலையாளம், ஒடியா. விடையை பார்க்கலாங்களா? இதுக்கான விடை என்னென்னு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத மொழியை ரெண்டாயிரத்தி அஞ்சில் இரண்டாவதாக செம்மொழியாக அறிவித்தாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு, கன்னடத்தை ரெண்டாயிரத்தி எட்டில் அறிவித்தாங்க. மலையாளத்தை ரெண்டாயிரத்தி பதிமூணில் அறிவித்தாங்க. ஒடியாவை ரெண்டாயிரத்தி பதினாறில் அறிவித்தாங்க. ஆனால் சில இடங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா ரெண்டாயிரத்தி பதினாலு அப்படின்னு போடப்பட்டிருக்கும். நீங்கள் டென்த்து புக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு போட்டிருப்பாங்க. பட்டு இங்கே ஸ்கூல் புக்கில் ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு போட்டிருக்காங்க. ஆப்ஷனில் எது வருதோ அதை போட்டுக்கோங்க. சரிங்களா? ரெண்டுமே வராது, ரெண்டாயிரத்தி பதினாறும் வராது, ரெண்டாயிரத்தி பதினாலும் சேர்ந்த மீனிக்கு வராது, ஏதோ ஒன்று மாறி தான் வரும்.
அடுத்த கேள்வியை பாருங்கள். கூற்றுகள் டைப்பில் கேட்டிருக்காங்க. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று ஒன்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூற்று ஒன்று, இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டுச் சான்றுகளில் அறுபது சதவிகிதம் தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டவை. இந்திய தொல்லியல் துறைன்னு ஒன்று இருக்குது, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க, ஏஎஸ்ஐ. இதை உருவாக்கியவர் யாருங்க? அலெக்சாண்டர் கன்னிங்காம். அவர் தான் உருவாக்கியிருப்பார். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று என்று நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியவில்லை. ஏஎஸ்ஐ எப்பொழுது உருவாக்கப்பட்டது? இதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க, இதை கேட்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த இந்திய தொல்லியல் துறை நிறைய கல்வெட்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அறுபது சதவீத கல்வெட்டு தமிழ்நாட்டில் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கூற்று இரண்டு பாருங்கள், இந்த கல்வெட்டுகள் பெரும்பாலும் தமிழ் மொழியில் எழுதப்பட்டுள்ளது. இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டுமே சரிதான். பதிமூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று ஒன்று கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதுவும் முந்தைய ஆண்டுகளில் வந்த வினாதான், இதே மாதிரி தான் கேட்டிருக்காங்க. கூற்று ஒன்று, இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது. கூற்று இரண்டு, இந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடர் ஜவஹர்லால் நேரு அவர்களின் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்த இரண்டு கூற்றுகளும் சரியான்னு கண்டுபிடிக்கணும். விடை பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுகளுமே சரிதான். இதையும் கேட்டிருக்காங்க. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா இந்த புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, ஜவஹர்லால் நேரு. அதில் தான் வேற்றுமையில் ஒற்றுமைங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருப்பார். அடுத்த கேள்வியை பாருங்கள். பின்வரும் கூற்று காரணங்களை காண்க. அதாவது கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்க, இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என வரலாற்று ஆசிரியர் வி ஏ ஸ்மித் கூறியுள்ளார். இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம்னு வி ஏ ஸ்மித் அப்படிங்கிற ஆசிரியர் குறிப்பிட்டிருக்காரு. காரணம், இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுகின்றனர். இது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. இந்தியாவில் பல்வேறு மதத்தை சார்ந்த மக்கள் ஒற்றுமையாக வாழ்கிறதுனால இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் சொல்லி வி ஏ ஸ்மித் குறிப்பிட்டிருக்காரு. இதை வந்து முந்தைய ஆண்டுகளில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, அடுத்த கேள்வியை பாருங்கள். பதினைந்தாவது கேள்வி, பின்வரும் இந்திய நாட்டுப்புற நடனங்களை பொறுத்துக. ஒவ்வொரு மாநிலங்கள்லேயும் ஒவ்வொரு விதமான நடனங்கள் ஆடப்படும். இதையும் படித்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. இங்கே வந்து பொறுத்துக டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ்நாட்டில் என்ன நடனம் வரும், கேரளா என்ன, பஞ்சாப் என்ன, குஜராத் என்ன, ராஜஸ்தான் என்ன. இதுக்கான விடை என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே எல்லாமே சரியாகத்தான் பொருத்தப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒயிலாட்டம் பிரபலமான நடனமாக இருக்குது. கேரளாவில் தெய்யம் மோகினி ஆட்டம்னு ரெண்டு இருக்குதுங்க. கேரளா வந்து மோகினி, கேரளா மோகினி, கேரளா தெய்யம் இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பஞ்சாபுடைய நடனம் பாங்க்ரா. இதுக்கு நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பஞ்சாப் நேஷனல் பேங்க் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருத்தமாக வருதா? பஞ்சாப் நேஷனல் பேங்க் இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. குஜராத், குஜராத்துடைய நடனம் கார்பா. இதை வந்து குஜராத்துக்கு போகணுன்னா காரில் தான் போகணும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் வச்சுக்காதீங்க. ராஜஸ்தானுடைய நடனம்னு பார்த்தீங்கன்னா கூமர். இதை அப்படியே கேட்கவும் வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க.
பதினாறாவது கேள்வி, பின்வரும் இந்திய நாட்டுப்புற நடனங்களை பொறுத்துக. மாநிலம் அதுக்கான நடனத்தை கொடுத்துருக்காங்க, இதை நீங்கள் பொருத்தணும். அஸ்ஸாமு, உத்தரகண்ட், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் இப்படி கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக பொருத்தணும். விடை என்னன்னு கேட்டிங்கன்னா விடை வந்து சரியாகத்தான் பொருத்தப்பட்டிருக்கு. அசாமில் வந்து பிஹி அப்படிங்கிற ஒரு நடனம் இருக்குது, சரிங்களா? இது வந்து அசாமில் இருக்குது. உத்தரகாண்டில் சோலியா அப்படிங்கிற நடனம் இருக்குது. உத்தரப்பிரதேசில் ராசலீஸ்லா இருக்குது. ராஜஸ்தானில் கல்பேலியா, குஜராத்தில் தாண்டியா. குஜராத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. தாண்டியார் நாட்டிய மாடன் ஒரு பாட்டு வரும், அதை வச்சே கண்டுபிடிச்சிருவீங்க, விட்டுருங்க. இங்கே மற்றது தான் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். இதுக்கு ஷார்ட்கட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் தான் ராமர், சீதை போன்ற ராஜாக்கள் வாழ்ந்தாங்க, சரிங்களா? அந்த புராண இடங்கள்லாமே உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ராசலீலா அப்படின்னு நான் வச்சுக்கலாம். ராஜஸ்தான் ராஜஸ்தானில் போய் பார்த்தீங்கன்னா வெறும் பாலைவனம், பாலைவனம் கல் தான் இருக்கும். ஸோ கல்பேலியா அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. உத்தரகண்டை பொறுத்த வரைக்கும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, உத்தரகண்டுனாவே அடிக்கடி மேக வெடிப்பு வரும். அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை வந்து அந்த பகுதியை தாக்கும், அடிக்கடி தாக்கி உத்தரகண்டுடைய சோழியை முடிக்கும் அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன், சரிங்களா? தவறாக சொல்லலை, ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். அதாவது ஷார்ட்கட்டு வச்சுக்கோங்க, எக்ஸாமில் போனீங்கன்னா மறந்துருச்சுன்னா கூட கொஞ்சம் கை கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பதினாறு கேள்வியை பார்த்துட்டோம். இதை தாண்டி வேறு எந்த கேள்வியுமே இல்லை. கேள்வி வந்தால் இப்படி தான் கேள்வி வர வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நிறைய வீடியோக்களை நாங்கள் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.